Cuddalore மாவட்டம் வடலூரில் நூற்று ஐம்பத்தைந்தாவது ஜோதி தரிசன பெருவிழா நடைபெற்றது. ஜோதி தரிசன விழாவை காண தமிழகம் அல்லாது பல்வேறு பகுதியைச் சேர்ந்த சன்மார்க்க அன்பர்கள் மற்றும் பொதுமக்கள் வடலூரில் குவிந்தனர். இந்நிலையில் ஜோதி தரிசனம் திருவிழாவை முன்னிட்டு வடலூர் நகர தேமுதிக சார்பில் சுமார் ஆயிரம் நபர்களுக்கு மாபெரும் அன்னதானம் வழங்கப்பட்டது. வடலூர் தேமுதிக நகர செயலாளர் ஜாகிர் உசேன் ஏற்பாட்டில் நடைபெற்ற அன்னதான விழாவில் தேமுதிக மாவட்ட மாணவர் அணி செயலாளர் எழிலரசன், நகரத் தலைவர் ஜே பசுபதி, பொருளாளர் ஆர் வடிவேலு, நகர துணை செயலாளர் ஏழுமலை, ரவிக்குமார், கந்தன், மாவட்ட பிரதிநிதி வேல்முருகன், நகர உறுப்பினர் சுதாகர் மற்றும் தேமுதிக நிர்வாகிகள் உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு சுமார் ஆயிரம் மேற்பட்ட பொது மக்களுக்கு இரவு உணவு வழங்கினர்.